பாண்டிச்சேரி வந்தாவே பார்த்தீங்கன்னா கடற்கரையில வராம போவே மாட்டோம். அந்த அளவுக்கு பாண்டிச்சேரியில கடற்கரை ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அதுக்கடுத்து இன்னொன்று ஃபேமஸா இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. காந்தியோட சிலை பாருங்க, ரொம்ப அற்புதமா தராருங்க. வேற லெவல் தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு சிலை அருமையா இருக்கு. இது சுத்தி பாத்தீங்கன்னா கருங்கல்லால் ஆணைய தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தூண்கள் வந்து காணப்படுங்க. அந்த தூண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செஞ்சியில இருந்து ஏத்திட்டு வந்ததா சொல்றாங்க. நீங்க மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, இந்த தூண்கள்லாம் எங்க இருந்து ஏத்திட்டு வந்தாங்கன்றத. கருங்கல்லால் ஆலய தூண் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா இருக்கு. அதோடைய சிலையோடைய வடிவமும் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாண்டிச்சேரி கடற்கரையில அற்புதமான நம்மளுடைய காந்தியோடைய சிலையை நீங்க வந்தீங்கன்னா பார்க்கலாம். நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க, நிறைய லவ்வர்ஸோட வருவாங்க, நிறைய பேர் குடும்பத்தோட வருவாங்க, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸோட வருவாங்க. ஆனா அந்த கடற்கரைக்கு வராம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடற்கரை ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம்னா பாண்டிச்சேரி தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் இந்த பாண்டிச்சேரி கடற்கரையில வைப்பாங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அது இல்லாம இன்னொன்னு ஃபேமஸா இருக்கு பாண்டிச்சேரியில, அது என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வயசு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அந்த பாண்டிச்சேரி என்ன ஃபேமஸ்ன்றத. நீங்க இது வரைக்கும் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கீங்களா மறக்காம கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருக்குங்க, வேற லெவல் தான் சொல்லணும். வெள்ளைக்காரர்கள் எல்லா மாநிலத்திலிருந்தும் வந்து சுத்தி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த சேனல் வீடியோ.